ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். பங்குனி உத்திரம் குறித்து புராணங்கள் கூறுவது பற்றிய ஒரு கண்ணோட்டம். ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள். அறுபது நாழிகை என்பது ஆயிரத்தி நானூற்று நாற்பது நிமிடங்கள். ஆயிரத்து நானூற்று நாற்பது நிமிடங்கள் கொண்டது ஒரு நாள். எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வினாடிகள் கொண்டது ஒரு நாள். இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்டது ஒரு நாள். முப்பது நாட்கள் கொண்டது ஒரு மாதம். பன்னிரண்டு மாதங்கள் கொண்டது ஓர் ஆண்டு. ஓர் ஆண்டின் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரம் முக்கியத்துவம் பெறுகின்றது. அதற்கான விழாக்களையும் நம் முன்னோர் தொன்று தொட்டு கொண்டாடி வருகின்றனர். பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் கூடிய நாள் அதிக மகத்துவம் வாய்ந்த நாளாக கூறப்படுகிறது. ஞானசம்பந்தர் கூட ஆலயங்கள் தோறும் வழிபட்டு வருகிற பொழுது மயிலாப்பூர் வருகிறார். பூம்பாவையை எழுப்புகிற ஒரு நிகழ்ச்சியை அவர் நிகழ்த்துகிறார். அப்படி நிகழ்த்துகிற பொழுது ஒரு பதிகம் பாடுகிறார். மட்டிட்ட புன்னையங்கானல் என்று தொடங்குகிற பதிகம். அதிலே ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்பையும் குறிப்பிட்டு அதனை காணாது போதியோ பூம்பாவாய் என்றெல்லாம் பாடுகிறார். கார்த்திகை நாளில் காணாதே போதி போவதியோ பூம்பாவாய் என்றும், மார்கழி ஆதிரை நாள் காணாதே போ போதியோ பூம்பாவாய் என்றும், தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்றும் பாடிக்கொண்டே வருபவர் பங்குனி உத்திரம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று திருநா திருஞான சம்பந்தருடைய அருள்வாக்கில் வருகிற பொழுது இந்த பங்குனி உத்திரம் எவ்வளவு மகத்துவம் கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் கூடிய அந்த நன்னாள் அதிக மிக அதிக மகத்துவம் பெற்ற நாளாக அடியார்கள் எல்லோரும் ஞானியர்கள் எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில்தான் கடவுள் திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் ஒருங்கிணையும் புனித நாளே பங்குனி உத்திர நாள்.
பங்குனி உத்திரம் கூடிய நாள் மதுரையில் அன்னை மீனாட்சியை திருமணம் கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்த நன்னாள். பார்வதி தேவி உடனாகிய சிவபெருமான் மதுரையில் மணக்கோலத்தில் நம்பியாரூருக்கு காட்சி தந்ததும் இந்த பங்குனி உத்திரத்தில்தான். இமவான் பர்வதராஜன் செய்த மிகப்பெரிய தவத்தால் தாமரை மலரில் பார்வதி தேவி அவதாரம் செய்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து ஈற்றில் சிவபெருமான் அந் பார்வதியினுடைய திருக்கரம் பற்றிய நாளும் இந்த பங்குனி உத்தர நாள்தான். கௌரி கல்யாணம் என்று விமர்சையாக கொண்டாடுவது கூட இந்த பங்குனி உத்திரத்தில்தான். காஞ்சியில் எழுந்தருளக்கூடிய காஞ்சி அம்மை, காமாட்சி அம்மை, ஏகாம்பரேஸ்வரர் திருமணம், அந்த திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுவதும் இந்த பங்குனி உத்திரத்தில்தான். அதே மண்டபம் காஞ்சியில் காமாட்சி அம்மைக்கும் ஏகாம்பரேஸ்வரருக்கும் திருமணம் நடைபெறுகிற அதே மண்டபத்தில் அதே நாளில் அதே நேரத்தில் இன்றைக்கு கூட பல பேர் திருமணம் செய்து கொள்வது நடைபெற்று வருகிறது என்றால் அந்த நாளும் பங்குனி உத்திரம்தான். தேவேந்திரனும் இந்திராணியும் படைப்புக் கடவுள் நான்முகனும் கலைவாணியும் பங்குனி உத்திர விரதமிருந்து திருமணம் கொண்ட நாளாகவும் இது சொல்லப்படுகிறது. ஸ்ரீராமனும் சீதையும் இலக்குவனும் ஊர்மிளையும் பரதனும் மாண்டவியும் சத்ருக்கணனும் ஸ்ருதகீர்த்தியும் திருமணங்கள் செய்து கொண்டார்கள். எங்கே? மிதிலையில் ஒரே மேடையில் இவர்களுடைய திருமணங்கள் நடந்தேறியது கூட அதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். அகத்தியர் லோபமித்திரை என்கிற மங்கையை மணந்த நாள் இதே பங்குனி உத்திர நாள்தான். திருமாலின் புதல்வியராக சொல்லப்படக்கூடிய அமிர்தவல்லி சுந்தரவல்லி இருவரும் முருகனை மணப்பதற்கென்றே தவமிருந்து தேவயானையாகவும் வள்ளி நாச்சியாராகவும் மண்ணுலகத்திலே பிறவி எடுத்து வந்து முருகப்பெருமானை மணந்து கொண்டதும் இதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். சந்திரன் இருபத்தி ஏழு கன்னியர்களை, அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்கள் அந்த கன்னியர்கள், அந்த கன்னியர்களை மணமுடித்து கொண்ட நாளும் இதே பங்குனி உத்தர நாள்தான். உமை உடனாகிய சிவம் தீர்த்தவாரிக்காக எழுந்தருளும் தலங்களில் அமைந்திருக்கிற கடலோ நதியோ ஏரியோ குளமோ கிணறோ அது அந்த தீர்த்தவாரி நடைபெறுகின்ற தலத்தில் உள்ளவைகளாக இருக்க வேண்டும். அதிலே நீராடுவது என்பது கூட ஒரு புனித நீராடல் தான். அந்த புனித நீராடல் நிகழ்வதும் இந்த பங்குனி உத்திரத்தில்தான். அது அப்படி நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தை மானிட ஆன்மாக்களுக்கு வழங்கும் என்று புராணம் சொல்லி காட்டுகிறது. பூரணா புஷ்கலா இருவரும் ஐயப்ப சாமியை மணந்ததும் ரதி மன்மதனை மணந்ததும் இதே பங்குனி உத்தரத்தில்தான் என்று சொல்லப்படுகிறது. திருமழபாடி நந்தி திருமண காட்சி கண்டால் முந்தி திருமணம் கைகூடும் என்ப என்று ஒரு பழமொழியே இருக்கிறது. இந்த திருமழபாடி நந்தி திருமணம் இந்த பங்குனி உத்தர நாளில்தான் நடைபெறுகிறது. வைணவத்தலங்களை எடுத்துக்கொண்டால் திருமாலும் தாயாரும் திருமண கோலத்தில் காட்சி தரக்கூடிய நன்னாளாகவும் இது விளங்குகிறது. அடுத்து காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியார், ஆண்டாள், பெருந்தேவி தாயாரோடு ஸ்ரீ வரதராஜர் காட்சி தரும் நாளாகவும் இதே பங்குனி உத்திரம்தான் அமைகிறது. சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரோடு திருமணக் கோலம் கொண்டு காட்சி தருவதும் இதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். ஒரு காலத்தில் சூரபன்மன் முதலான அரசுர அசுரர்களையெல்லாம் ஒரு காலத்தில் சூரபத்மன் முதலான அசுரர்களையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் சிவப்பரம்பொருளிடத்திலே வேண்டுகிறார்கள். அவன் அதற்கு சிவபெருமான் ஆமோதம் ஆமோதித்துவிட்டு தியானத்தில் ஆழ்கிறார். அந்த தியானம் கய கலையவே இல்லை. அந்த தியானத்தை கலைப்பதற்காக தேவர்களின் தலைவர்கள் எல்லோருமே மன்மதனை அழைத்து, நீ அந்த சிவபெருமானுடைய அந்த தவத்தை, அந்த தியானத்தை நீ கலைக்க வேண்டும் என்று சொல்ல, அவனும் கரும்பு வில்லை கொண்டு ஐந்து மலர்கணைகளை சிவபெருமான் மேல் தொடுக்கிறான். அப்படி தொடுத்த பொழுது சிவபெருமான் கண் விழித்து நோக்குகிறார். அப்படி நோக்குகிற பொழுது நெற்றிக்கண்ணை விழித்து நோக்கிய போது அவன் மன்மதன் எரிந்து சாம்பலாகிறான். அதன் பின்னர் ரதி, அவனுடைய மனைவியாக இருக்கிற ரதி வேண்டுகோள் வைக்க, அந்த மன்மதனை உயிர்ப்பிக்கிறார் எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள். அப்படி உயிர்ப்பித்த நாள், மன்மதன் மீண்டும் உயிர்த்தெழுந்த நாள் இதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். மகாலட்சுமியும் வள்ளியும் அவதரித்த நன்னாளாகவும் இது கருதப்படுகிறது. பத்மாவதி தாயாரின் நட்சத்திரமாகவும் இந்த பங்குனி உத்தரமே அமைகிறது. காரைக்காலம்மையார் முத்தியடைந்த நன்னாளாகவும் இது போற்றப்படுகிறது. அந்த நாளில் தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் செய்பவர்கள் மிகப்பெரிய புண்ணியத்தை அடைவார்கள் என்றும் புராணம் தரக்கூடிய தகவல் நமக்கு கிடைக்கிறது. பங்குனி உத்திரத்தில் அந்த நன்னாளில் ஏற்றிய தீபம் இருக்கிறதே, அந்த தீபத்தில் பங்குனி உத்திரத்தில் திருவிளக்கு ஏற்றுகிறோம், அதிலே தீபம் ஒளிர்கிறது. அந்த தீபத்தில் அது வெறும் தீபம் அல்ல, சிவமும் சக்தியும் ஒன்றுபட்டு ஐக்கியமாக கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. அது பங்குனி உத்தரத்தில் தான் நிகழ்ந்ததாக புராணம் பேசி காட்டுகிறது. ஆகவே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமானும் தீப்பிழம்பாக காட்சி தருகிற அந்த சிவப்பரம்பொருளை ஜோதி, அருள் ஜோதி என்றுதான் அவரும் சொல்லி காட்டுகிறார். அது பங்குனி உத்தரத்தில் விளக்கேற்றி அந்த தீபத்தில் இறைவனை காணுகிற பக்குவம் மானுடத்துக்கு வர வேண்டும் என்ற கருத்தை வற்புறுத்துவது கூட இந்த பங்குனி உத்திர திருநாள்தான். பங்குனி உத்திர விரதம் என்பது கல்யாண விரதம் என்றும் திருமண விரதம் என்றும் புராணம் கூறுகிறது. ஆகவே இந்த புனித திருநாளில், இந்த பங்குனி உத்திர நாளில் கன்னியர்கள் விரதமிருந்து கல்யாண விரதம் மேற்கொண்டு, கல்யாண விரதம் அல்லது திருமண விரதம் மேற்கொண்டு அவர்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டுமென்றால் காலையில் எழுந்து நீராடி உணவேதும் கொள்ளாமல் மாலை வரை இறைவனுடைய திருநாமத்தை ஓதி அதன் பின்னர் அவர்கள் கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்து அன்றைக்கு திருமண கோலம் காட்டும் தலத்தில் வழிபாடுவர்களே வழிபடுவார்களேயானால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மண்ணுலகத்தில் வாழ்வதற்கான ஒரு நோக்கம், மானுட பிறவியினுடைய நோக்கம் நிறைவேறியதாக பொருள் என்றால் அதற்கு மானுடத்துக்கு உதவுவது கூட இந்த பங்குனி உத்திர திருநாள்தான்.
அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை முடிக்கிற பொழுது, கல்யாண விரத வழிபாட்டை முடிக்கிற பொழுது, பங்குனி உத்திர நாளில் வழிபாட்டை முடிக்கிற பொழுது அவர்களுக்கு, அந்த கன்னி பெண்டிர்களுக்கு நல்ல கணவர்கள் வந்து வாய்ப்பார்கள் என்றும் புராணம் கூறுகிறது. திருமணஞ்சேரி, திருவாரூர், திருவீழிமிழலை, திருவெண்காடு, திருமறைக்காடு, திருவிடைமருதூர், ஸ்ரீவாஞ்சியம், திருநாகேஸ்வரம், திருநல்லூர், திருமழபாடி, திருப்பாலைத்துறை, திருக்குற்றாலம், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், வைத்தீஸ்வரன் கோயில், கன்னியாகுமரி, ஆலங்குடி, திருச்சத்திமுற்றம் என்று தமிழகத்திலே இருக்கிற கோயில்கள். கேரளாவில் மணமுடிச்ச நல்லூர், திருமணஞ்சேரி, ஆரியங்காவு என்கிற கேரள தலங்களிலும் இப்பொழுது சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு தலத்தில் சென்று பங்குனி உத்திர நாளில் நாம் வழிபாடு செய்தால் அவர்களுக்கு திருமணம் உடனடியாக நிறைவேறும் என்பது புராணங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக அமைகிறது. பிரம்மன் மணவேள்வி நிகழ்த்த திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க சொக்கலிங்கம் ஆகிய சோமசுந்தர கடவுளாகிய அவர் மீனாட்சி அம்மையை மணம் புரிகின்ற நாள் இதே பங்குனி உத்திர நாள்தான். திருமண மண்டபங்களில் மணமேடைக்கும் பின்புறத்தில் இடம்பெறுகிற சிற்பம் பங்குனி உத்திரத்தின் பிரதிபலிப்பாகவே அமைந்திருக்கிறது. அப்போது திருமால் தன்னுடைய தங்கையாக இருக்கிற உமையம்மை திருக்கரம் பற்றி சிவபெருமானிடத்திலே ஒப்படைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிற அந்த சிற்பம் கலை நுணுக்கம் வாய்ந்தது. அது பங்குனி உத்திரத்தில் நிகழ்ந்த ஒரு திருமணத்தை பறைசாற்றக்கூடியதாக திருமண மேடைகளினுடைய பின்பக்கத்திலே அது அமைந்திருக்கும். பங்குனி உத்திரத்தின் சிறப்பு சொல்லிக்கொண்டே போகக்கூடியது. வில்வீரன் அர்ஜுனன், Mahabharata த்தில் வில்வீரனாக நமக்கு அறிமுகமாகி இருக்கிறவன் அர்ஜுனன். பங்குனி உத்திரத்தில் அவன் பிறந்த ஒரே காரணத்தாலேயே அவனுக்கு பல்குணன் என்ற ஒரு பெயரும் வந்ததாகவும் புராணங்கள் பேசி காட்டுகின்றன. பங்குனி உத்திரத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு நிலை என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கிற பொழுது திருவிளக்கு ஏற்ற வேண்டும். அந்த அந்த பங்குனி உத்திர திருநாள் முழுக்க கூட அந்த நந்தா விளக்கு போல அந்த நாம் ஏற்றுகிற தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தீபத்தை அருணகிரிநாதர் சொல்லுவது போல சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் என்று சொல்லுவார். அந்த அரை நிமிஷ நேரமாவது நாம் மற்ற உலக இன்பங்களையெல்லாம் மறந்துவிட்டு அந்த தீபத்தில் மட்டும் நாம் நம்முடைய நோக்கத்தை, பார்வையை செலுத்திக் கொண்டே இருந்தோம் என்றால் அந்த தீபத்தில் கூடியிருக்கிற ஐக்கியமாகி கிடக்கிற சிவமும் சக்தியும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் தீப்பிழம்பாக அந்த தீபத்திலே இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நாம் வழிபடுகிற பொழுது ரொம்ப அற்புதமான புண்ணியத்தை அப்படி வழிபடுகின்றவர்கள் பெறுவார்கள் என்பதுவும் இந்த பங்குனி உத்தர நாளுக்குரிய ஒரு சிறப்பு. முருகனுக்கு உகந்த நாளாகவும் இது கருதப்படுகிறது. காவடி எடுக்கும் நாளாகவும், விரதமிருந்து காவடி எடுக்கக்கூடிய நன்னாளாகவும் இது ஒரு ஒரு முருகப்பெருமான் அமர்ந்துள்ள தலங்களிலும் இந்த காவடி எடுக்கிற நிகழ்ச்சி நடந்தேறி வருகிறது. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பார்க்கிற பொழுது இருபதாம் தேதியும் இருபத்தி ஓராம் தேதியும் வந்து அமைவதாக ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பங்குனி மாதம் இருபதாம் தேதி மாலையில் தொடங்கி இருபத்தி ஓராம் தேதி காலை அந்த உத்திரம் நட்சத்திரம் நிறைவாகும் வரையில் இதை நாம் திருவிளக்கேற்றி வைத்து அந்த விளக்கில் பெருமானை காண்பதான ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த நிகழ்வை செய்து முடித்தோம் என்றால் மிகப்பெரிய புண்ணியத்துக்கு நாம் ஆளாவோம் என்பது ஒரு கருத்து. இது மட்டுமல்லாமல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள், நாற்பத்தி எட்டு பங்குனி மாதங்கள், நாற்பத்தி எட்டு உத்திர நட்சத்திரங்கள், ஆகவே நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இடைவிடாமல் நாற்பத்தி எட்டு பங்குனி மாதங்களில் வரக்கூடிய நாற்பத்தி எட்டு உத்திர நட்சத்திரத்தில் நாம் இடைவிடாமல் இந்த திருவிளக்கேற்றி வைத்து எல்லாம் வல்ல சிவசக்தியாகவே அதனை கண்டு அதில் மனம் செலுத்தி வரக்கூடிய இடைவிடாத ஒரு விரதத்தை நாம் மேற்கொள்வோம் என்றால் நிச்சயமாக அடுத்த பிறவி என்ற ஒன்று இருந்தால் அது தெய்வ பிறவியாக இருக்கும், அல்லது மீண்டும் பிறவாத நிலையாகிய முத்திப்பேற்றுக்கு அது நம்மை ஆளாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. சிவமுண்டு சக்தியுண்டு, சிவமுண்டு சக்தியுண்டு, சிந்திக்க நெஞ்சமுண்டு, கையிலை உண்டு முத்தியுண்டு நிஜமே, கையிலை உண்டு முத்தி உண்டு மனமே மனமே நிஜமே என்று இந்த நாளில் நாம் பாடி துதிக்கிற போது நமக்கு எல்லா விதமான இறைவனிடத்திலிருந்து நாம் பெற வேண்டிய, இந்த ஆன்மாக்கள் பெற வேண்டிய அருளையெல்லாம் நம்மால் பெற முடியும் என்பது ஒரு கருத்து என்பதை மறந்து விடாமல் நாம் இந்த பங்குனி திருநாளில் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று நாம் வழிபடுவோம் என்றால் இந்த முத்திப்பேற்றுக்கு ஆளாவோம் என்பது ஒரு அற்புதமான செய்தியாக நமக்கு பங்குனி உத்திர நாள் காட்டுகிறது.